ஆட்சி மாறினா நல்லா இருக்கும்.
ஏன் நான் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா இருக்கிற காலகட்டத்தில் எங்கள் தொழிலாம் ரொம்ப பாதிச்சிச்சு. ஆட்டோ தொழிலுன்னும் போது இப்போல்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது, பெருசாக ஒன்றும் சம்பாதிக்க முடியல. இப்போ என் குடும்பத்தை காப்பாற்ற ஒரு நாளைக்கு நான் கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ரூபானா ஓட்டினா தான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். இப்போ நான் ஆயிரம் ரூபா ஓட்ட முடியல. இப்போ நான் காலையில் நான் ஏழு மணிக்கு வண்டி எடுத்தேன், இன்ன வரைக்கும் ஒரு ஒரு இரநூத்தம்பது ரூபா ஓட்டல. அப்படின்னும் போது நான் என்ன பண்ண முடியும்? ஆட்சி மாறி எங்களுக்கு எதனா ஒரு நல்ல வழிகாட்டினா நல்லா இருக்கும். குறிப்பிட்டு சொல்ல விரும்பல, ஆட்சி மாறினா நல்லா இருக்கும். மா வரவங்க நல்லா செஞ்சா போதும் மக்களுக்கு. இந்த பிரியோ இந்த பிரி பஸ்ஸோ இதெல்லாம் யாரும் மக்கள் விரும்ப கேட்கல, யாரும் அவங்களா தராங்க, மக்களை வேற வழி இல்லாம ஏத்துக்கிறாங்க. அதனாலதான், வேற ஒன்றும் இல்லை. படிச்சு வந்தா நல்லதுதான், நிச்சயமா கண்டிப்பா அதை ஏத்துக்க வேண்டியதான். படிச்சிருக்கணும், படிச்சிருக்கணும், கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சிருக்கணும். இப்போ பின்பற்றி வருவவங்க, அதாவது அப்பா அந்த வழியில வருவாங்க, அது வந்து சில இது வந்து போறாங்க, நம்ம அதை எதுவும் சொல்ல விரும்பல.
மக்களுக்கு பாதிப்பு தான் இருக்கு.
மக்கள் வந்து ஒரே ஒரு சின்ன பால் பாக்கெட் வாங்க கூட முடியல. இப்போ நான் என்னுடைய தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ தொழில் தான். நான் வந்து ஆறு வருஷமா ஓடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஓடிட்டு இருக்கேன். அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஓடின மாதிரி இப்போ ஓட்ட முடியல. ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து ஆட்டோ வந்து பெருத்துனே இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸ்லயும் இருபது வண்டிக்கு மேலே இறங்குது. எனக்கு தெரிஞ்சு சும்மா புது வண்டி மட்டும் இறங்குது. அப்போ என்ன வேணும், ஏற்கனவே ஓட்டுனவங்க தொழிலெல்லாம் பாதிக்குது. அது கொஞ்சம் ஆட்சி எங்க ஆட்சி மாறி ஆட்டோ தொழிலுக்கு ஏதாவது ஒரு நல்லா வந்தால் நல்லாயிருக்கும். என் பொண்ணு படிக்குது, என் பையன் படிக்கிறான், காலேஜ் வரைக்கும் போகிறாங்க, காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியல. அதனால கொஞ்சம் கஷ்டமா இருக்குது இந்த தொழில். கொஞ்சம் ஆள் மாறி நல்லது செஞ்சால் நல்லாயிருக்கும். நான் குறிப்பாக இவங்க வரணும் அவங்க வரணும் சொல்ல விரும்பல. ஆட்சி மாறினா வரவங்க நல்லது செய்யணும். நான் யாரையும் உள்குத்து எதுவும் சொல்ல விரும்பல. ஆட்சி மாற்றம் நல்லா இருக்கணும், வரவங்க நல்லது செஞ்சா போதும். ஆட்சி மாறினா நல்லா இருக்கும்.
ஏன் நான் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா இருக்கிற காலகட்டத்தில் எங்கள் தொழிலாம் ரொம்ப பாதிச்சிச்சு. ஆட்டோ தொழிலுன்னும் போது இப்போல்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது, பெருசாக ஒன்றும் சம்பாதிக்க முடியல. இப்போ என் குடும்பத்தை காப்பாற்ற ஒரு நாளைக்கு நான் கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ரூபானா ஓட்டினா தான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். இப்போ நான் ஆயிரம் ரூபா ஓட்ட முடியல. இப்போ நான் காலையில் நான் ஏழு மணிக்கு வண்டி எடுத்தேன், இன்ன வரைக்கும் ஒரு ஒரு இரநூத்தம்பது ரூபா ஓட்டல. அப்படின்னும் போது நான் என்ன பண்ண முடியும்? ஆட்சி மாறி எங்களுக்கு எதனா ஒரு நல்ல வழிகாட்டினா நல்லா இருக்கும். குறிப்பிட்டு சொல்ல விரும்பல, ஆட்சி மாறினா நல்லா இருக்கும். மா வரவங்க நல்லா செஞ்சா போதும் மக்களுக்கு. இந்த பிரியோ இந்த பிரி பஸ்ஸோ இதெல்லாம் யாரும் மக்கள் விரும்ப கேட்கல, யாரும் அவங்களா தராங்க, மக்களை வேற வழி இல்லாம ஏத்துக்கிறாங்க. அதனாலதான், வேற ஒன்றும் இல்லை. படிச்சு வந்தா நல்லதுதான், நிச்சயமா கண்டிப்பா அதை ஏத்துக்க வேண்டியதான். படிச்சிருக்கணும், படிச்சிருக்கணும், கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சிருக்கணும். இப்போ பின்பற்றி வருவவங்க, அதாவது அப்பா அந்த வழியில வருவாங்க, அது வந்து சில இது வந்து போறாங்க, நம்ம அதை எதுவும் சொல்ல விரும்பல.
மக்களுக்கு பாதிப்பு தான் இருக்கு.
மக்கள் வந்து ஒரே ஒரு சின்ன பால் பாக்கெட் வாங்க கூட முடியல. இப்போ நான் என்னுடைய தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ தொழில் தான். நான் வந்து ஆறு வருஷமா ஓடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஓடிட்டு இருக்கேன். அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஓடின மாதிரி இப்போ ஓட்ட முடியல. ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து ஆட்டோ வந்து பெருத்துனே இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸ்லயும் இருபது வண்டிக்கு மேலே இறங்குது. எனக்கு தெரிஞ்சு சும்மா புது வண்டி மட்டும் இறங்குது. அப்போ என்ன வேணும், ஏற்கனவே ஓட்டுனவங்க தொழிலெல்லாம் பாதிக்குது.
அது கொஞ்சம் ஆட்சி எங்க ஆட்சி மாறி ஆட்டோ தொழிலுக்கு ஏதாவது ஒரு நல்லா வந்தால் நல்லாயிருக்கும். என் பொண்ணு படிக்குது, என் பையன் படிக்கிறான், காலேஜ் வரைக்கும் போகிறாங்க. காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியல. அதனால கொஞ்சம் கஷ்டமா இருக்குது இந்த தொழில். கொஞ்சம் ஆள் மாறி நல்லது செஞ்சால் நல்லாயிருக்கும். நான் குறிப்பாக இவங்க வரணும் அவங்க வரணும் சொல்ல விரும்பல. ஆட்சி மாறினா வரவங்க நல்லது செய்யணும். நான் யாரையும் உள்குத்து எதுவும் சொல்ல விரும்பல. ஆட்சி மாற்றம் நல்லா இருக்கணும், வரவங்க நல்லது செஞ்சால் போதும்.